அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பேசப்போகும் ஒரு விஷயம் என்னவென்றால், திருமண வாழ்க்கையில் மிக முக்கியமான அம்சம் பற்றி. மேலும் கணவன் மனைவி உறவு அல்லாஹு திருக்குரானில் என்ன கூறியிருக்கிறான் என்றும், அவனுடைய அத்தாட்சிகளில் ஒன்று, உங்களுக்காக உங்களிலிருந்தே மனைவியரை படைத்தோம், அதன் மூலம் நீங்கள் அமைதி பெறுவதற்காகவும் உங்களுக்கிடையே அன்பையும் கருணையும் ஏற்படுத்தி வைத்திருப்பதாகவும் சிந்திக்கும் மக்களுக்கு நிச்சயமாக இதில் பல அத்தாட்சிகள் உள்ளன. இந்த அழகிய உறவு வலுப்பெற வேண்டுமானால் கணவனுக்கும் மனைவிக்கும் சில கடமைகள் உண்டு. இன்று கணவன் மனைவி கடமைகள் மற்றும் கணவன் மனைவி உறவு வலுப்பெற இஸ்லாம் கூறும் வழிகளையும் பார்ப்போம். பகுதி 1, கணவனின் கடமைகள். இஸ்லாத்தில் கணவன் என்பவன் குடும்பத்தின் பொறுப்பாளன். அல்லாஹு கூறுகிறான், ஆண்கள் பெண்கள் மீது பொறுப்பாளர்களாக இருக்கின்றனர். இதன் பொருள், கணவன் மனைவிக்கு பாதுகாப்பு அளிப்பவன். மனைவிக்கு உணவு, உடை, உறைவிடம் ஆகியவற்றை நல்ல முறையில் வழங்க வேண்டும். அவளை அன்புடனும் கருணையுடனும் நடத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் சிறந்தவன் தன் குடும்பத்தாரிடம் சிறந்த முறையில் நடந்து கொள்வான். நான் என் குடும்பத்தாரிடம் சிறந்த முறையில் நடந்து கொள்பவன். நபிகளார் தம் மனைவியரிடம் எப்படி நடந்தார்கள்? வீட்டு வேலைகளில் உதவி செய்வார்கள், புன்னகைத்து பேசுவார்கள், அன்பு செலுத்துவார்கள். எனவே அன்பு சகோதரர்களே, மனைவியை மரியாதையுடன் நடத்துங்கள். அவர்களது உணர்வுகளை போற்றுங்கள். கோபப்படும் போது கூட அடிக்காமல், கடுமையான வார்த்தைகளால் பேசாமல் நல்ல முறையில் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள். மனைவியரின் கடமைகள். இஸ்லாத்தில் நல்ல மனைவி என்பவள் இரையச்சமுடையவள், கணவனுக்கு ஆறுதல் அளிப்பவள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உலகம் முழுவதும் ஒரு சொத்து. உலக சொத்துக்களில் மிக சிறந்தது நல்ல மனைவி. அவள் கணவன் அவளை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி அடைய செய்வாள். அவள் அவர் கட்டளையிடும்போது மார்க்கத்திற்கு முரணில்லாதவற்றை கீழ்ப்படிவாள். அவன் இல்லாத போது அவன் சொத்தையும் தன் கண்ணியத்தையும் பாதுகாப்பாள். கணவனுக்கு விசுவாசமாக இருப்பாள். அவன் இல்லாத போது வீட்டையும் சொத்தையும் காப்பாற்றுதல், அவனை பார்த்து புன்னகைத்தல், மகிழ்ச்சியடைய செய்தல். அல்லாஹு கூறுகிறான், நல்ல ஒழுக்கமுடைய பெண் விசுவாசமாகவும் பணிந்தும் நடப்பார்கள். இது ஒரு தலைபட்சமான அடிமைத்தனம் அல்ல. இது அன்பு மற்றும் மரியாதையின் அடிப்படையில் அமைந்த ஒரு கீழ்ப்படிதல்.
மூன்றாவது, கணவன் மனைவி உறவு வலுப்பெற இஸ்லாம் கூறும் வழிகள். இருவரும் இணைந்து செய்ய வேண்டியவை. ஒருவரை ஒருவர் ஆடை போல பாதுகாத்தல், அன்பு, கருணை, பொறுமையை கடைபிடித்தல், தினமும் ஒருவருக்கு ஒருவர் நன்றி சொல்லுதல், சிறிய சிறிய பரிசுகள், அன்பு சைகைகள், சேர்ந்து தொழுதல், துவா செய்தல், பிரச்சனைகள் வந்தால் உடனே தீர்த்து கொள்ளுதல், சூரியன் மறைவதற்குள் சமாதானம் செய்தல், ஒருவரின் தவறை மன்னித்தல், ஒருவருக்கு ஒருவர் திருப்தி அளித்தல், ஒருவரை ஒருவர் அழகான அன்பான முறையில் அழைத்தல், எப்போதும் இறையச்சத்துடன் வாழ்தல், இதுவே உறவை நிலையாக்கும். இவை அனைத்தும் நபிகளாரின் வாழ்க்கையில் கண்டவை. அவர்கள் ஆயிஷா ரலியன்ஹா அவர்களிடம் நான் உன்னை நேசிக்கிறேன் என்று கூறுவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்பார்கள், எப்படி நேசிக்கிறீர்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், கயிற்று கணு போல, அதாவது பிரிக்க முடியாத அளவுக்கு இறுக பிணைந்தது. இறுதியாக அல்லாஹு நமக்கெல்லாம் நம் வாழ்க்கை துணையை நீண்ட நாள் நல்ல முறையில் அருள்வானாக. நம் உறவுகளை அன்பு, கருணை, இறையச்சத்தால் நிரப்புவானாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால், மேலும் பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் குர்ஆனின் பாதையில் சேனலை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.